முகநூல் தொலைக்காட்சிகளில் முதல்வன் வியூகம் TV வழங்கும் ரமலான் வியூகம் இஸ்லாமிய கேள்வி பதில் போட்டி 2025. ரமலான் மாதம் முழுவதும் சகர் வேளையில் காணொளி வடிவில் நாம் எமது வியூகம் TV Facebook, YouTube, TikTok பக்கங்களில் பதிவேற்றும் வினாக்களுக்கான சரியான விடைகளை மறுநாள் சகர் வேளைக்கு முன்னதாக வாட்ஸ்அப் இலக்கங்களுக்கு அனுப்பி வைத்தல் வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் கேட்கும் கேள்விகளுக்கு விடைகளை அனுப்பி வைக்கும் அன்பர்கள் விடைகளுடன் உங்கள் பெயர், முகவரி, தொலைபேசி இலக்கங்களை தெளிவாக டைப் செய்து அனுப்புதல் வேண்டும். அத்துடன் நமது வியூகம் டிவியின் Facebook, YouTube, TikTok பக்கங்களை லைக், ஃபாலோ, சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அதனை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வைத்தல் அவசியம். அனைத்து கேள்விகளுக்கும் சரியான விடைகளை அனுப்பி வைக்கும் போட்டியாளர்கள் குலுக்கல் முறையில் வெற்றியாளர்களாக தெரிவு செய்யப்படுவார்கள். இம்முறை 2025 ரமலான் வியூகம் இஸ்லாமிய கேள்வி பதில் போட்டிக்கான பரிசுத் தொகை விவரங்கள் இதோ. முதல் பரிசு 8000 ரூபாய், இரண்டாம் பரிசு 5000 ரூபாய், மூன்றாம் பரிசு 3000 ரூபாய் வழங்கி வைக்கப்படுவதுடன் 30 பேருக்கு ஆறுதல் பரிசில்களாக வெற்றிச் சான்றிதழ்கள் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் அறியத் தருகின்றோம். எமது நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தொடர்ச்சியாக சரியான விடைகளை அனுப்பி வைக்கின்ற அன்பர்கள் வெற்றியாளர்களாக தெரிவு செய்யப்படுவார்கள். வியூகம் டிவியின் ரமலான் வியூகம் இஸ்லாமிய வினாவிடை போட்டியின் முதலாவது நோன்பின் கேள்வி இதோ.
நோன்பு எந்த ஆண்டு முஸ்லிம்களுக்கு கடமையாக்கப்பட்டது?
சரியான விடைகளை 077 407 33 61 மற்றும் 076 17 08 285 எனும் வாட்ஸ்அப் இலக்கங்களுக்கு அனுப்பி வையுங்கள். SMS ஊடாக அனுப்பி வைக்கும் விடைகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ரமலான் வியூகம் இஸ்லாமிய வினாவிடை போட்டியில் பங்கு பெற்றுங்கள். பெறுமதியான பரிசில்களை வென்றெடுங்கள்.